ஆதித்யாவின் ஆன்மீக பயண நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய தன்வந்திரி திருத்தலம் தான். மனிதர்களுக்கு அப்பாற்பட்டு சில சக்தி நம்மை இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த சக்திக்கு பெயர் தான் கடவுள், இறைவன்னு சொல்லுவோம். அந்த இறைவனால் மனிதர்கள் எந்த மாதிரியான நிலைகளை அடைகிறார்கள், எந்த மாதிரியான நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள், அதை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த பயணங்கள்ல நம்ம பகிர போறோம். இந்த பூமியில உயிரினங்களா பிறக்கிறது அப்படிங்கிறதே சிறப்பான ஒண்ணு. அதுவும் மனிதரா பிறக்கிறது அதை விட சிறப்பு. அந்த மனிதரா பிறக்கிறோம் அப்படின்னும் போது அதனுடைய சூழ்நிலைகளை நம்ம பார்த்தே ஆகணும், அதனுடைய சூழ்ச்சிகளை நம்ம பார்த்தே ஆகணும். என்ன அப்படின்னா, படைப்பது பிரம்மனாகவும் காப்பது விஷ்ணுவாகவும் அழிப்பது சிவனாகவும் இருக்கிற பட்சத்துல மனிதர்களோட நிலைப்பாடுகள்லாம் எதை கடந்து வரும் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தை சார்ந்துதான் வரும். அந்த ஆரோக்கியத்திற்கு தலைவனாக இருக்கிறது தன்வந்திரி என்கின்ற கடவுள்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அப்படி நோய் இல்லாம ஒரு மனிதன் சிறப்பா வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது தன்வந்திரி கடவுள் தான். அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் எப்படி தோன்றினாரு அப்படின்னு சொன்னா, தேவர்கள் அசுரர்களோட போராடி தேவர்கள் எல்லாம் வலிமை இழந்த போது பாற்கடலை கடையும் போது அதில் தோன்றியவர் தான் தன்வந்திரி அப்படின்னு சொல்லி வரலாறு புராணங்கள் சொல்லப்படுது. அந்த புராணத்துல இன்னொன்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, பாற்கடலை கடையும் பொழுது தன்வந்திரி தோன்றியதாகவும் அவருடைய கையில் இருக்கக்கூடிய கலசத்தின் மூலியமாக அந்த அமிர்தம் வந்ததாகவும் அந்த அமிர்தத்தை பருகியதால தேவர்கள் வலிமை பெற்றார்கள், அசுரர்கள் மிகவும் புனிதம் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லி கதைகள்ல புராணங்கள்ல சொல்லப்படுது. அதை பத்தின விரிவான விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரம்மன் சூரிய கடவுளுக்கு சொல்லி கொடுத்ததாகவும் சூரிய கடவுளிடத்திலே பதினாறு மாணவர்கள் பயின்றதாகவும் புராணங்கள் சொல்லப்படுது. அந்த பதினாறு மாணவர்கள்ல ஒருத்தர் தான் தன்வந்திரி அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல சொல்றாங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்கலாம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டையில இருக்கக்கூடிய நோய் தீர்க்கும் ஸ்ரீ தன்வந்திரி திருத்தலத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த திருத்தலம் தோன்றியதற்கு காரணமாக இருந்த ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் நம்ம கூட இருக்காரு. இந்த திருத்தலத்தை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம்.
ஆஹ் உங் இங்க வந்து நிறைய கோவில்கள் இருக்கு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கே வந்து ரொம்ப பிரமிப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆன்மீக பயணம் எப்போது நீங்க தொடங்குனீங்க உங்களுடைய வாழ்க்கையில?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தில் இந்த பயணம் தொடங்கப்பட்டது.
ஓகே, எதனால உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேல இப்படி ஒரு ஈடுபாடு?
மக்கள் வந்து பலவிதமான துன்பங்கள்லையும் நோய்கள்லையும் அவதிப்பட்டுருக்காங்க. அதில் குறிப்பாக என்னுடைய பெற்றோர்களும் பெரிய பாதிப்பு வந்திருக்கு. அதனால் இதை துவங்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஜனங்களுக்கு அர்ப்பணிக்கணும், அவங்க வியாதிகள்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு தான் இந்த தன்வந்திரி ஆரோக்கிய பீடம்.
ஆரோக்கிய பீடம், அதாவது மனிதர்களுடைய ஆரோக்கியம் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருத்தலம் நீங்க அமைச்சிங்க.
மனிதர்கள் சொல்கிறதோட உலக சகல விதமான ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் பண்ணியிருக்கு.
தன்வந்திரிக்கு மட்டுமே நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்காம இந்த திருத்தலத்துல எழுபத்தி ஐந்து சன்னதிகள் இருக்கு. அது எப்படி உங்களுக்கு முதல் முதல்ல தோன்றுச்சு இந்த மாதிரி?
அப்படி இல்லை, நடைமுறையில் மக்களோட சந்திக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, இப்போ பொதுவாக ஒருத்தர் வராங்க, என்னுடைய சரியாக குழந்தை சரியாக படிக்கலை அப்படின்றாங்க. அப்போ படிப்புக்கூடிய கடவுளை நம்ம இங்கே கொண்டு வரலாம் அப்படின்ற நோக்கம். அதுமாதிரி பொருளாதார தடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொருளாதாரத்துக்குரிய கடவுளான குபேரலட்சுமியை கொண்டு வரலாம். அப்படி ஒவ்வொரு நிலையில் தான் இந்த தெய்வங்கள் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். ஆனால் பிரதானம் அப்படின்னா தன்வந்திரி தான். அதுதான் மூலம். அதுதான் சுவாமி வந்து ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் கரிக்கோல பவனி வந்து இந்த மூலவரே கோயில் கட்டாத முன்னையே பவனி வந்து நாற்பத்தி ஆறு லட்சம் பக்தர்கள் கைப்பட எழுதிய மந்திரங்களை சேகரித்து அந்த மந்திரங்களை அவங்களுடைய பிரார்த்தனைகளை என்ன சொல்கிறாங்களோ அந்த பிரார்த்தனைகளுக்காக ஆங்காங்கே ஒரு நூற்றி நாற்பத்தேழு ஹோமங்கள் பண்ணி அப்புறமா தான் இந்த மூலவரை அந்த மந்திரங்களை கீழே வைத்து மந்திரமே எந்திரமாக இந்த ஆலயத்தை வச்சுருக்கோம்.
இதுல இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, நானூறுக்கு மேற்பட்ட சிவலிங்கங்கள்லாம் அங்க வச்சிருக்கீங்க. அதனுடைய ஏதாச்சும்?
சிவலிங்கம் இல்லை, சித்தர்களாக இருக்காங்க அவங்க பாவிச்சிருக்கோம். அதாவது இந்த லோகத்தில் நவக்கோடி சித்தர்கள் அப்படின்னு பேர், நவக்கோள் சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா கோடிக்கணக்கான சித்தர்கள் வாழ்ந்த மறைஞ்ச பூமி Tamil பூமி. அப்படிப்பட்ட பூமியில் குறிப்பாக சொல்லக்கூடிய சில சமாதிகளுக்கெல்லாம் சொல்லி அதனுடைய மிருத்தி, அது மண், அந்த மண்ணெல்லாம் இங்கே எடுத்துன்னு வந்து வச்சு அந்த சித்தர்களை வெளிப்பண்ணி கொண்டு வரணும். அந்த குருமார்களுடைய ஆசீர்வாதம், சித்த புருஷ ஆசீர்வாதம் கிடைக்கணும். ஏன்னா தன்வந்திரியே ஒரு சித்தர் தான், வைத்திய சித்தர், ஆதி வைத்தியர். அதனால் அவருக்கு இங்கே சித்தர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்.
இப்போ எந்த மாதிரியான மாதங்கள்ல எந்த மாதிரியான நாட்கள்ல வந்து மக்களுடைய வருகை அதிகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களுடைய வருகை வந்து ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை அப்படி சொல்லக்கூடியதில்லை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் தன்வந்திரி வந்து தரிசனம் பண்ணணும்.
ஓ,
ஞாயிறுனா சூரியன், சூரியனுக்கு உகந்த நாளில் வந்து நோய் தீர்க்கக்கூடிய கடவுளை தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஏகாதசி இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதுவும் மூலவருக்கு நெல்லிப்பொடியில் அபிஷேகம். அந்த நெல்லிப்பொடி தீர்த்தத்தை வந்து யார் வாங்கி சாப்பிட்றாலோ அவளுக்கு நோய்கள் தீர்த்து, மூல சம்பந்தமான, நரம்பு சம்பந்தமான, ரத்த சம்பந்தமான நோய்கள்லாம் கூட அந்த நோயை தீர்க்கறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் தன்வந்திரி உடைய தேகத்தில் இந்த நெல்லிப்பொடியானது அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்த தீர்த்தத்தை கொடுக்குறோம்.
இந்த திருத்தலம் தோன்றியதற்கு முக்கிய காரணமா நீங்க பெற்றோர்.
என்னுடைய பெற்றோர்கள் தான். அவர்கள் வந்து புற்றுநோயினால் மதர் பாதிக்கப்பட்டாங்க, அம்மா தாய். சர்க்கரை வியாதியினால், நீரிழிவு நோயினால் தகப்பனார் தாக்கப்பட்டார். இந்த ரெண்டு உயிர்கொல்லி ஆட்கொல்லி நோய்களும் இந்த மக்களுக்கு வரக்கூடாது, வந்தாலும் அவங்கள நாம் அதிலேருந்து ஒரு விதமான வழிமுறைகள் பண்ணி அவங்கள சேவ் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த ஆரோக்கிய பீடத்தை அமைச்சிருக்கோம்.
ஆரோக்கியமா ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தன்வந்திரி பெருமானுடைய ஏதாவது ஒரு ஸ்லோகம் இருக்கும் இல்லைங்க?
தன்வந்திரி ஸ்லோகத்தை, தன்வந்திரி பெருமாளுடைய ஸ்லோகமே தேவையில்லை. தன்வந்திரியே நமக்கே சொன்னாலே போதும். அவருடைய பேரே திருப்பி திருப்பி சொன்னால் கூட நல்லது தான். அதனால தான் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச அஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. அவர் தான் எல்லாம், மும்மூர்த்தியும் அவர் தான். அப்படிப்பட்ட பகவானை நம்ம தரிசனம் பண்ணுறதுனால, அவருடைய மந்திரங்களை சொல்கிறதுனாலையும் அவருடைய நாமத்தை சொல்கிறதுனாலையும் நமக்கு மேலான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். அதுவும் ஆயுளுக்கு ரொம்ப முக்கியமான கடவுளாக இருக்கார்.
நிறைய திருத்தலங்களுக்கெல்லாம் போகும்போது தேங்காய், பழம், பூ இதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். ஆனால் இந்த திருத்தலத்தில் எந்த பக்தர்களும் அந்த மாதிரி வாங்கிட்டு வரல. இதற்கான காரணம் என்ன?
தன்வந்திரி பீடம் ஒரு விசேஷமான பார்வையில் பார்க்குறோம். இப்போ தேங்காய் உடைக்கிறது, அர்ச்சனை பண்ணுறது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்ணுறதெல்லாம் அது விசேஷமான பிரார்த்தனைகள். நம்ம பீடத்தில் எல்லாத்துக்கும் யாகங்கள் அப்படின்ற ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அந்த யாகம் சிறப்பு. அதனால தான் தன்வந்திரி என்றைக்கு நாம் பிரதிஷ்டை பண்ணோமோ, கோயிலை பிரதிஷ்டை பண்ணாத முன்னே நூற்றி நாற்பத்தேழு யாகங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கோயில் பண்ணி கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக யாகம் தான். எந்த ஒரு திருவுக்கும் அந்த யாகத்தின் மூலிமா அவங்களுக்கு பலன் பெறணும் அப்படின்னு நோக்கத்தில் இங்கே நாம் அர்ச்சனை ஆர்த்திகளை வந்து தவிர்த்துட்டு யாக பொருட்களை வாங்கி அவங்களுடைய கையாலே அவங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அவங்க தேவைகளுக்கு அவங்களே அந்த மூலிகையை சேர்த்துட்டு போகிற மாதிரி வச்சுருக்கோம். அதுதான் முக்கியம். ஏன்னா அவங்களை இன்வால்வ் பண்ண வைக்கணும் அப்படின்றதுனாலையும் அந்த மூலிகையுடைய ஸ்பரிசம் அந்த காற்று உடம்புல படணும் அப்படின்றதுனாலையும் அந்த வழிபாடை நாம் இங்கே கொண்டு வந்திருக்கோம். இது இங்கே ஒரு முறையாக நாம் பண்ணி பதினஞ்சு ஆண்டுகளாக ஓமகுண்டம் அணையாமல் இருக்குது. அவங்களே அவங்க கையாலே அவங்க தேவைக்காக திருஷ்டிக்கான மிளகா வத்தல், ஆரோக்கியத்துக்கான மூலிகைகள் அப்படின்னு அந்த யாகத்தில் அவங்களே சேர்க்குறத ரொம்ப சந்தோஷமாகவும் சேர்க்குறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது.
நன்றி சுவாமி, உங்ககிட்ட வந்து நிறைய தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஆதித்யா நேயர்கள் எல்லாருமே இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிற தன்வந்திரிக்கு என்று தனி திருத்தலம் இந்த உலகத்துல வேற எங்கும் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த திருக்கோயிலினுடைய தனி சிறப்புன்னே சொல்ல முடியும். மேலும் பல திருத்தலங்களுடைய சிறப்புகளை எல்லாம் அடுத்த ஆதித்யாவின் ஆன்மீக பயணத்துல பார்க்கலாம்.